அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது மொசு மொசுக்க இலை வச்சு தோசை, அப்புறம் நம்ம அதோடைய சாறு, அந்த சாறு எப்படி குடிக்கிறது அப்படிங்கிறதையும் மொசு மொசுக்க இலையில தோசை எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத நம்ம ஷார்ட் வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தோம். இப்போ ஃபுல் வீடியோ லென்த்தாக நம்ம பார்த்துடலாம். அது புரியலை அப்படின்னு சொன்னாங்க, அவங்களுக்கான பதிவு தான் இது. நம்ம வந்து சளி ஓவராக இருக்குது, நெஞ்சில் வந்து அடைச்சிக்குது, மற்றபடி இரும்பிட்டே இருக்கும், சளியே வெளியாகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மொசு மொசுக்க இலையை நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். அது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மொசு மொசுக்க சாறு தோசை சுட்டு சாப்பிடாட்டியும் சாறாக நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் சாறாக எடுத்துக்கலாம். ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஒரு சளிக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாச்சும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. மழை நேரங்களில் அடிக்கடி நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. மழை நேரத்தில் சீசனில் நமக்கு வந்து எனி டைம் இது வந்து வேலி ஓரங்களில் கிடைக்கும். அந்த மழை நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக நல்ல இலையாக சூப்பராக கிடைக்கும். அதுவே தானால் முளைச்சி வரும். நம்ம வீடுகளில் ஓரத்தில் கூட இது மாதிரி முளைச்சிருக்கும். இது மாதிரி மொசு மொசுக்க இலை இப்படி தான் இருக்கும். நல்லா வந்து ஒரு சொனப்படுற மாதிரி இலை இருக்கும். ஆனால் ஒன்றும் பண்ணாது. அது பக்கத்துலேயே சொனப்படுற மாதிரி எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் பறித்து யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கவனமாக பார்த்து அதை பறித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி ஒரு படி நான் ஊற வச்சுருக்கேன். அந்த ஒரு செட்டி போல் இருந்துச்சு இலை, அதுக்கு நான் வந்து ஒரு படி அரிசி ஊற வச்சுருக்கேன். அது ஒரு ஒரு மணி நேரம் அது ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். பச்சரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன், அது ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நம்ம மொசு மொசுக்க இலை எடுத்துகிட்டு அதை மிக்சியில் அரைச்சி கொஞ்சமாக மிளகு மட்டும் அதில் சேர்த்துட்டேன், வேறு எதுவும் சேர்க்கலை. அரைச்சி நீங்கள் ப அப்படியே சாராக வடிகட்டி கொண்டு வந்துடுங்க. ஜீனி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீனி போட்டு சட்டி ஒன்று வச்சு நல்லா அதை வந்து கேரமல் பண்ணுறேன். கேரமல் இது சொல்லுவாங்க, அதை கருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஜீனி கருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜீனியை நல்லா கருக்கிட்டு இருக்கோம். இந்த பொன்னிறமாக வந்துட்டுருக்கு இல்லையா, பாருங்கள். இப்போ அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சாறை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. சடக்குன்னு நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா மேலே தெறிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்க்கும் போது அதில் அடியில் வந்து இந்த ஜீனி வந்து அப்படியே கெட்டியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது கொதிச்சு வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலரே சேஞ்ச் ஆகி நமக்கு க்ரீன் கலராக இருக்குது, அப்படியே ரெட் கலராக மாறிடும். அது சேஞ்ச் ஆகும்போது அது பொங்கி வர்றது, அந்த முறிஞ்சு அந்த இலைகளுடைய அந்த பச்சை வாடையெல்லாம் போய் அதை முறிஞ்சு சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேணாம் பிள்ளைங்கள்லாம் வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. வேணான்னு சொல்கிறவங்க கூட இதை விரும்பி இந்த இது இந்த சாறு எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு குடிப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த முருகி வர்ற அந்த அந்த இது மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் இருக்குது பாருங்கள் வீடியோவில். அதை கூட நீங்கள் வடிகட்டி சும்மா சாப்பிட்லாம். அது மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி கூட இருக்கும், நல்லாயிருக்கும். இதை வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறமா எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாகவே நீங்கள் கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து அளவுகள்லாம் இது தேவையில்லை. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதுக்கு நம்ம இப்போ வந்தாச்சு. ரெண்டு மெத்தடை நான் செஞ்சு இதுலேயே ஃபுல்லாக நான் சொல்லியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இலை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துங்க. நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், வேணான்னா நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகு மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. நம்ம இப்போ ஊற வச்சுருந்த பச்சரிசியை கிரைண்டரில் அரைக்கிறோம். அப்போ நம்ம குறை குறைன்னு அரைச்சி வச்சிருந்தோம் இலையை இதில் சேர்க்க போகிறோம். நம்ம இலையாக நம்ம கிரைண்டரில் சேர்த்துனோம்னா அது வந்து அரைப்படாமல் அப்படியே கிரைண்டரை ஸ்டெக்காகி நின்றும். அதனால் இப்படி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு போட்டோம்னா சூப்பராக நமக்கு எதுவுமே ஆகாமல் கிடைக்கும். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. நோட்டிஃபிகேஷன் அப்பப்போ தான் வரும், அதனால் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். Thank for வாட்சிங்.